வணக்கம் நண்பர்களே, நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். உங்களை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவனை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள்? பழிவாங்குகிறீர்களா, சண்டையிடுகிறீர்களா, அல்லது அமைதியாக விலகிச் செல்கிறீர்களா? உங்கள் மனதில் ஒரு பெரிய பாரம் கனத்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமைப்படுபவர்கள், உங்களை பின்னுக்கு இழுக்க பார்க்கிறவர்கள், அவர்கள் உங்கள் நிழலைப் போல உங்களை துரத்தலாம். இன்று நாம் பேசப்போவது அந்த எதிரிகளைப் பற்றியது அல்ல. மாறாக அந்த எதிரிகளிடமிருந்து நம்மை பாதுகாத்து நம்மை மேலும் உயரச் செய்யும் சர்வ வல்லமை வாய்ந்த ஒரு ரகசியத்தைப் பற்றி. சற்று கற்பனை செய்யுங்கள். ஒரு பெரிய ஆலமரம். அதன் அடியில் சிறு செடிகள் வளர்கின்றன. அந்த மரத்தின் கிளைகள் வானை நோக்கி நீண்டு பல பறவைகளுக்கு அடைக்கலம் கொடுக்கிறது. ஒரு நாள் அந்த மரத்தின் வேர்களைச் சுற்றியுள்ள மண்ணை ஒரு சிறிய ஆனால் விஷத்தன்மை கொண்ட கொடி மெல்ல மெல்ல பற்றி பிடிக்க ஆரம்பிக்கிறது. அந்த கொடி மரத்தை அழிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் அதன் வலிமையை உறிஞ்சிக் கொண்டே இருக்கிறது. மரம் என்ன செய்தது தெரியுமா? அது கோபப்படவில்லை. அந்த கொடியை வேரோடு பிடுங்க முயற்சி செய்யவில்லை. அதற்கு பதிலாக அந்த மரம் மேலும் உயரமாக வளரத் தொடங்கியது. அதன் வேர்களை இன்னும் ஆழமாக நிலத்தில் ஊன்றியது. அதன் இலைகள் மேலும் பசுமையாகி சூரிய ஒளியை அதிகமாக உள்வாங்கிக் கொண்டது. சிறிது காலத்திலேயே அந்த விஷக்கொடி மரத்தின் உயரத்திற்கு வர முடியாமல் அதன் நிழலிலேயே வாடிக்கருகிப் போனது. புரிந்ததா? எதிரியின் கவனம் உங்கள் மீது இருக்கும்போது நீங்கள் உங்கள் இலக்கின் மீது கவனம் செலுத்துவதுதான் அவர்கள் மீதான மிகச்சிறந்த பழிவாங்கல். இங்குதான் சாணக்கியரின் ஞானம் நம்மை வழிநடத்துகிறது. அறிவாளி என்பவன் தன் எதிரியைக் கண்டு அஞ்சமாட்டான். மாறாக தன் சொந்த பலத்தை மேம்படுத்திக் கொள்வதிலேயே கவனம் செலுத்துவான். எதிரி என்பவன் உங்கள் பலவீனத்தை உங்களுக்கு உணர்த்தும் ஒரு கண்ணாடியைப் போன்றவன். அந்த பலவீனத்தை சரிசெய்து தன்னைத்தானே செதுக்கிக் கொள்பவன்தான் உண்மையான வீரன். உங்கள் எதிரி உங்களை தாக்கலாம், ஆனால் உங்களை உடைக்க முடியாது. நீங்கள் உங்கள் வேலையில் மூழ்கி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறும்போது அவர்களின் தாக்குதல்கள் வெறும் சத்தம் மட்டுமே. அந்த சத்தம் உங்கள் காதுகளை அடைக்க இடம் கொடுக்காதீர்கள். உங்கள் வெற்றிதான் உங்கள் எதிரிக்கு நீங்கள் கொடுக்கும் வலிமையான பதில். இன்று முதல் ஒரு முடிவை எடுங்கள். உங்கள் நேரம், உங்கள் மனவலிமை, உங்கள் ஆற்றல் இனி எதிரிகளுக்காக இல்லை, உங்களுக்காக, உங்கள் கனவுகளுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக.
யாரோ ஒருவர் உங்களைப் பற்றி தவறாக பேசுகிறார்களா? நல்லது. அவர்கள் உங்கள் மீது இன்னும் எவ்வளவு கவனம் செலுத்துகிறார்கள் என்று பாருங்கள். உங்கள் வளர்ச்சியில் அவர்களுக்கு எவ்வளவு பயம் இருக்கிறது என்று உணருங்கள். இப்போது கைகளை முறுக்கிக் கொள்ளுங்கள். ஆழமாக மூச்சை இழுத்து விடுங்கள். இனி சண்டையிட வேண்டாம். வென்று காட்டுங்கள்.
நண்பர்களே, இதுவரை நம் எதிரிகளால் நம் ஆற்றலை வீணடிக்கக் கூடாது என்று பேசினோம். நம்மை பற்றி பேசுபவர்களைக் கண்டு நாம் துவண்டு போகாமல் நமது வேலையில் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். ஆனால் ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. அவர்கள் தொடர்ந்து நம்மை தாக்கினால் நாம் சும்மாவே இருக்க வேண்டுமா? இல்லை. சாணக்கியர் அதற்கும் ஒரு தெளிவான வழியை நமக்கு சொல்கிறார். சாணக்கியர் கூறுகிறார், எதிரியை வீழ்த்துவதற்கு முன் அவனை புரிந்துகொள். அவன் வலிமையல்ல, அவனது ஆத்திரமே அவனது பலவீனம். நண்பர்களே, கோபமும் பழிவாங்கும் எண்ணமும் தான் எதிரியின் முதல் ஆயுதம். ஆனால் நீங்கள் அந்த ஆயுதத்தை முறியடிக்க வேண்டிய விதம் வேறு. நீங்கள் கோபப்பட்டால் நீங்கள் எதிரிக்கு சாதகமாகி விடுகிறீர்கள். அவன் விரும்புவதையே நீங்கள் செய்கிறீர்கள். சாணக்கியரின் இரண்டாவது மந்திரம் இதுதான். பதிலடி கொடுப்பதை விட பதில் அளிப்பதில் கவனம் செலுத்துங்கள். உணர்ச்சி வசப்பட்டு உடனடியாக யோசிக்காமல் செயல்படுவது, இது எதிரியின் வலையில் விழுவது. நிதானித்து ஆராய்ந்து உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு எது மிகச் சிறந்தது என்று சிந்தித்து செயல்படுவது, இது சாணக்கியரின் பாதை. உதாரணமாக, யாரோனும் உங்களைப் பற்றி அவதூறு பரப்பினால் நீங்கள் உடனே சமூக வலைதளங்களில் சண்டையிடத் தேவையில்லை. செய்ய வேண்டியது என்ன? அமைதி காத்தல். ஒரு நிமிடம் மௌனத்தை கடைபிடியுங்கள். இது எதிரியின் கோபத்தை மேலும் தூண்டும். ஆனால் நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள். உங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை திட்டமிடுங்கள். உங்கள் சாதனைகள் உங்கள் எதிரியின் வாயை அடைக்கட்டும். உங்கள் அமைதியின் போது உங்கள் எதிரியின் ஆத்திரம் தானாகவே தணிந்து போகும். அமைதி என்பது பலவீனமல்ல, அது மிக உயர்ந்த தற்காப்பு திறன். ஒரு பாத்திரத்தில் கொதிக்கும் நீர் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதன் மீது நீங்கள் ஒரு மூடியை போட்டால் என்ன ஆகும்? அழுத்தம் கூடி அது வெடித்து சிதறும். உங்கள் கோபம், உங்கள் ஆத்திரம், அதுதான் அந்த கொதிக்கும் நீர். நீங்கள் அதை உடனே திறந்தால் அது உங்களைத்தான் சுடும். சாணக்கியர் நமக்கு சொல்வது அந்த மூடியை மெதுவாகத் திறந்து ஆவியை வெளியேற்ற சொல்லவில்லை. மாறாக அந்த பாத்திரத்தையே அடுப்பிலிருந்து இறக்கி வைத்துவிட்டு வேறு ஒரு புதிய சமையலை தொடங்கச் சொல்கிறார். உங்கள் மனதை எதிரியின் நாடகத்திலிருந்து விலக்கி உங்கள் இலக்கை நோக்கி திருப்புங்கள். அமைதியாக இருப்பது புரிகிறது. ஆனால் சில நேரங்களில் எதிரி நம்மை நெருங்கிக் கொண்டே இருந்தால் என்ன செய்வது? நம்முடைய நல்லுறவுகளையும் மரியாதையையும் அவன் கெடுக்கும்போது நம்முடைய எல்லைகளை எப்படி பாதுகாப்பது?
அடுத்த 5 நிமிடங்களில் சாணக்கியர் சொல்லும் எல்லைகளை வகுக்கும் சூட்சமத்தை பற்றி பேசுவோம்.
சாணக்கியர் தெளிவாகச் சொல்கிறார், உன்னுடைய ரகசியங்களை அறியும் வாய்ப்பை எதிரிக்கு ஒருபோதும் வழங்காதே. உன் பலவீனங்களை அவனிடமிருந்து மறைத்து வை. அதுவே உனக்கான நிரந்தர கவசம். இது வெறும் தகவல்களை பாதுகாப்பது அல்ல, இது உறவுகளின் எல்லைகளை பாதுகாப்பது. நம்முடைய மிகப்பெரிய எதிரிகள் யார் தெரியுமா? வெளியாட்கள் அல்ல, நம்முடைய பலவீனத்தை அறிந்தவர்கள், ஆனால் நம் மீது அக்கறை இல்லாதவர்கள். எல்லைகளை வகுப்பது எப்படி? அதிகப்படியான வெளிப்படைத்தன்மை வேண்டாம். உங்கள் அடுத்த திட்டம், உங்கள் நிதி நிலை, உங்கள் தனிப்பட்ட வழிகள் இவற்றை எல்லாரிடமும், குறிப்பாக பிடிக்காதவர்களிடம் பகிர்வதை உடனே நிறுத்துங்கள். உங்கள் வெற்றி சத்தமின்றி நிகழ வேண்டும். இல்லை என்று சொல்ல பழகுங்கள். உங்கள் நேரத்தையும் உழைப்பையும் உறிஞ்சும் தேவையில்லாத விஷயங்களுக்கும் நபர்களுக்கும் முடியாது என்று உறுதியாக சொல்ல பழகுங்கள். உங்கள் நேரம் உங்கள் அதிகாரம். சுழற்சியை கட்டுப்படுத்துங்கள். உங்களைச் சுற்றியுள்ள நபர்களின் வட்டத்தை குறையுங்கள். தரம் எண்ணிக்கையை விட முக்கியம் என்பதை மனதில் கொள்ளுங்கள். அருகில் இருப்பவர்கள் உங்களை உற்சாகப்படுத்துபவர்களாக இருக்க வேண்டுமே தவிர உங்கள் சோர்வுக்கு காரணமாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு கோட்டையை கட்டுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கோட்டையின் சுவர்களை பலப்படுத்தாமல் எதிரி உள்ளே வந்து குழப்பத்தை ஏற்படுத்துவதை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள். நண்பர்களே, ஒரு காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் நீங்கள் மை ஊற்றினால் அந்த கறை பரவும். அந்த கறையை அகற்ற முயற்சித்தால் காகிதமே கிழிந்து போகும். உங்கள் மனமும் அப்படித்தான். உங்கள் தனிப்பட்ட விஷயங்கள் அவதூறுகளுக்கு உள்ளாகும்போது, நீங்கள் அதை சரி செய்ய போராடும்போது உங்கள் மனதின் அமைதி கிழிந்து விடுகிறது. சாணக்கியர் சொல்கிறார், மை சிந்தாமல் பார்த்துக் கொள்வதே புத்திசாலித்தனம். அந்த மை சிந்தாமல் இருக்க அந்த காகிதத்தை மூடி வையுங்கள். எல்லைகளை வகுப்பது என்பது மற்றவர்களை ஒதுக்குவது அல்ல, உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான மிக தெளிவான சுயமரியாதை. இப்போது நாம் 3 முக்கியமான பாடங்களை கற்றுக்கொண்டோம். வெற்றி மீது கவனத்தை செலுத்துவது, அமைதியை கவசமாக்குவது, எல்லைகளை வகுத்து தனிப்பட்ட வாழ்வை பாதுகாப்பது. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த முழு பயணத்தையும் தொடங்க தேவையான ஒரே ஒரு செயல்பாடு என்ன? இந்த ஞானத்தை எப்படி இன்றே நம் வாழ்வில் செயல்படுத்தலாம் என்று பார்ப்போம்.
நண்பர்களே, நாம் இன்று கற்றுக்கொண்டது வெறும் தத்துவம் அல்ல, இது போர் உத்தி. நம் வெற்றியை பற்றி மட்டுமே பேசுவது பழைய நண்பன். அமைதியால் எதிரியின் கோபத்தை தணிப்பது புதிய கவசம். வலிமையற்ற இடங்களில் எல்லைகளை வகுப்பது சுயமரியாதை சுவர். இந்த 3 பாடங்களும் நம் மனதில் பதிந்திருக்கிறது. ஆனால் ஒரு வாள் எவ்வளவு கூர்மையாக இருந்தாலும் அதை உருவி பயன்படுத்தாவிட்டால் என்ன பயன்?
இப்போது அந்த ஞானத்தை இன்றே எப்படி உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துவது என்று பார்ப்போம். Life lesson or wisdom point. ஆழமான பாடம். சாணக்கியர் இந்த முழு ஞானத்தையும் தொகுத்து இறுதியாக ஒரே ஒரு வாக்கியத்தில் முடிக்கிறார். எதிரியை வெல்வதற்கான வழி அவனை எதிர்ப்பது அல்ல, நீ அவனுக்கு தேவைப்படாத ஒருவனாய் மாறுவதுதான். நீ உன் பாதையில் மிக வேகமாக செல்லும்போது அவனால் உன்னை பின்தொடர முடியாது. செயல்பாடுதான் அமைதிக்கு கொடுக்கும் உச்சபட்ச வடிவமைப்பு. இனி நீங்கள் ஒரு காரியத்தை செய்யும்போது இந்த மூன்று கேள்விகளை கேளுங்கள். இந்த செயல் என் இலக்கை நோக்கி என்னை நகர்த்துகிறதா? ஆமென்றால் தொடரவும். இந்த செயல் என் ஆற்றலை வீணடிக்கிறதா? இல்லை என்றால் உடனே நிறுத்துங்கள். இந்த செயலை நான் மிகவும் ரகசியமாகவும் கவனமாகவும் செய்ய முடியுமா? ஆமென்றால் அதை செய்யுங்கள். உண்மையான முன்னேற்றம் என்பது யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக நடப்பதுதான். நீங்கள் வெற்றி பெற ஆரம்பிக்கும் போது உங்கள் எதிரிகள் உங்களை தேடி வரமாட்டார்கள். உங்கள் வெற்றி பிரகாசம் அவர்களை தானாகவே தூக்கி எறியும். Emotional connect and simple analogy. நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையின் கதாநாயகன் நீங்கள்தான். உங்கள் கதையை உங்கள் எதிரி எழுத அனுமதிக்காதீர்கள். கற்பனை செய்து பாருங்கள், நீங்கள் ஒரு மிகப்பெரிய மலையேற்ற போட்டியில் இருக்கிறீர்கள். கீழே உள்ளவர்கள் உங்களை கேலி செய்கிறார்கள், கல் எறிகிறார்கள். நீங்கள் திரும்பி பார்த்து அவர்களிடம் பேசினால் நீங்கள் தடுமாறி விழுவீர்கள். ஆனால் நீங்கள் முகத்தில் புன்னகையுடன் சவாலை ஏற்று மலை உச்சியை நோக்கி ஏறிக்கொண்டே இருந்தால் அந்த கல் எறிபவர்களின் சத்தம் உங்களுக்கு பின்னாலேயே மெல்ல மெல்ல குறைந்து போகும். ஒரு கட்டத்தில் அவர்கள் உங்கள் பாதையில் காணாமல் போய்விடுவார்கள். உங்களின் உழைப்பு உங்கள் மௌனத்தின் மொழி. Motivational closing, inspiration for action. என் அன்புக்குரிய நண்பரே, இனி பழி வாங்குவதை பற்றி யோசிக்காதீர்கள். உங்கள் எதிரிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகச் சிறந்த பரிசு அவனை பற்றி யோசிக்காமல் உங்கள் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக வாழ்வதுதான். நீங்கள் உயர்ந்து நில்லுங்கள். நீங்கள் பிரகாசித்து பாருங்கள். உங்கள் அமைதியான உறுதியான வெற்றி சாணக்கியர் காட்டிய பாதையின் முத்திரையாக இருக்கும். இன்றே தொடங்குங்கள். முதல் சிறிய அடியை எடுத்து வையுங்கள். நாளை நீங்கள் இன்னும் வலிமையாக இருப்பீர்கள். போய் வாழுங்கள். உங்கள் வெற்றி நிச்சயம்.
இவ்வளவு நேரம் நாம் சாணக்கியரின் ஞானத்தை பேசினோம். எதிரிகளை சமாளிப்பது, சண்டையிடுவதை நிறுத்திவிட்டு வெற்றியின் மீது கவனம் செலுத்துவது என்றெல்லாம் பேசினோம். ஆனால் இந்த பேச்சின் உண்மையான மையக் கருத்து எதிரிகளைப் பற்றியதல்ல, உங்களைப் பற்றியது. இன்று நீங்கள் யார் என்பதை உங்கள் எதிரிகள் தீர்மானிக்க விடாதீர்கள். அவர்கள் உங்களுக்கு கொடுத்த பட்டங்கள், அவர்கள் பரப்பிய வதந்திகள் எதுவும் உண்மையல்ல.
இன்று நீங்கள் யார் என்பதை உங்கள் செயல்களும் உங்கள் மனசாட்சியும் தான் தீர்மானிக்க வேண்டும். ஒரு உண்மை உங்களுக்கு தெரியுமா? உங்கள் எதிரி உங்கள் வளர்ச்சியை உற்று நோக்குவதைப் போல வேறு யாரும் கவனிப்பதில்லை. அவர்கள் உங்களை விமர்சிக்கும் போது உண்மையில் உங்கள் மதிப்பை உயர்த்துகிறார்கள். உங்களை வீழ்த்த முயற்சிக்கும் போது நீங்கள் மீண்டும் எவ்வளவு வலிமையாக எழுவீர்கள் என்பதை உலகிற்கு உணர்த்துகிறார்கள். ஆகையால் உங்கள் எதிரிகளை வெறுக்காதீர்கள். உங்கள் இலக்குக்கு அவர்கள் ஒரு வகையில் தூண்டுகோலாக இருக்கிறார்கள் என்பதை உணருங்கள். அவர்களை பாராட்ட வேண்டாம், ஆனால் அவர்களுக்காக உங்கள் பயணத்தை ஒருபோதும் நிறுத்த வேண்டாம். உங்கள் வாழ்க்கை ஒரு காவியம். அதில் சின்ன சின்ன தடைகள் வரத்தான் செய்யும். அந்த தடைகள் எல்லாம் உங்கள் வெற்றிக் கதைக்கு மேலும் சுவாரஸ்யம் சேர்க்கும் பக்கங்கள். நீங்கள் அந்த பக்கங்களை கடந்து செல்லும்போது உங்களை பின்னால் இழுக்க நினைத்த அத்தனை பேரும் உங்கள் காலடி மண்ணாக மாறுவார்கள். இன்று நிரவு நீங்கள் தூங்கச் செல்வதற்கு முன் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள். ஒரு பேனாவையும் காகிதத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். என் ஆற்றலை வீணடித்த விஷயங்கள் என்று தலைப்பிட்டு கடந்த சில நாட்களாக உங்களை தொந்தரவு செய்த எதிரியின் பெயர் அல்லது விஷயத்தை எழுதுங்கள். அந்த பெயரை கீழ்க்கண்டவாறு மாற்றுங்கள். என்னுடைய அடுத்த இலக்கை அடைய நான் செய்ய வேண்டிய உந்துதல். அந்த காகிதத்தை ஒரு பெட்டியில் வைத்து பூட்டிவிடுங்கள். அவர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்குவது இதுவே கடைசி முறையாக இருக்கட்டும். இனி உங்கள் எல்லா எண்ணங்களும் எல்லா செயல்களும் உங்கள் இலக்கை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும். உங்கள் மனம் இப்போது லெகுவாக இருக்கிறதா? ஒரு மிகப்பெரிய சுமையை இறக்கி வைத்த உணர்வு வருகிறதா? நண்பரே, உங்கள் வலிமை உங்களிடமே இருக்கிறது. சாணக்கியரின் ஞானம் உங்கள் கைகளில் இப்போது ஒரு கூர்மையான வாளாக இருக்கிறது. அதை பயன்படுத்துங்கள். உங்களை தாழ்த்த நினைத்தவர்களை உங்கள் வெற்றியால் ஆச்சரியப்படுத்துங்கள். இந்த உலகிலுள்ள எந்த சக்தியாலும் உங்களை வீழ்த்த முடியாது, நீங்கள் மனம் தளராமல் இருக்கும் வரை. போங்கள், உங்கள் மகத்தான பயணத்தை தொடங்குங்கள். உங்கள் வெற்றி நிச்சயமானது. நீங்கள் சவாலை ஏற்றுக்கொண்டால் கமெண்டில் #சக்சஸ்சேலஞ்ச் என்று பதிவிடுங்கள். மேலும் இதில் நீங்கள் உடனடியாக செயல்படுத்தப் போகும் விதி எது என்பதையும் சொல்லுங்கள். உங்களின் பயணத்துக்கு தேவையான மேலும் பல ரகசியங்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.